கடந்த நான்கு நாட்களாக தங்கத்தோடைய விலை தொடர்ச்சியாக சரிந்து வந்த நிலையில் இன்று பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு எண்பது ரூபாய், அதாவது கிராமுக்கு பத்து ரூபாய் அதிகரிச்சிருக்குங்க. மேலும் நாளைக்கு வந்து இதே போல் குறையுமா இல்லை அதிகரிக்குமா, என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம தங்கம் வாங்கலாமா இல்லை வெயிட் பண்ணி வாங்கலாமா அப்படிங்கிற பல சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கமுடைய ரேட்டு குறையுமா அதிகரிக்குமா அப்படின்னு பார்க்குறத விட இப்போ பார்த்தீங்கன்னா தங்கத்தோடைய விலை கடந்த பதிமூன்று நாட்களில் மட்டும் நாலாயிரத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைஞ்சிருக்குங்க. உண்மையாலுமே இது பார்த்திங்கன்னா தங்கம் வாங்கலாமா வேண்டாமா, அறுபதாயிரத்தை ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் சடனாக தீபாவளிக்கு அப்புறம் இப்போ வந்து இந்த விலை குறைப்பு நடந்திருக்குங்க. இது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே நீங்கள் வந்து நகையாக வாங்குறீங்களா இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வாங்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக முடிவு செய்ய வேண்டிய தருணம் இது. ஏன்னா நகை விலை குறைஞ்சிருந்தாலும் கோல்டோட ரேட் இன்றைக்கி வந்து ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்குதுங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்லி போட்டு நகை எடுக்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அது லாஸாக தான் முடியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு கோல்டு வாங்குறீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஐம்பதாயிரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜாவது வேஸ்டேஜ் கொடுப்பீங்க. ஸோ வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி பதினஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஸோ உங்களால் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் வாங்குறப்பவே பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு லாஸ். நீங்கள் அந்த கடையில் பில் போட்டு போட்ட உடனேவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் லாஸ் தான். ஸோ அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் ரிட்டர்ன்ஸ் மறுபடியும் வரணும் அப்படின்னா நீங்கள் அதுக்காக குறிப்பிட்ட காலம், அதாவது குறைஞ்சது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் போட்ட அமௌண்ட்டே உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகை வாங்குறீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு தேவை, அத்தியாவசியமாக தேவை. நான் போட்டுக்க போகிறேன், எனக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவை, பசங்களுக்கு தேவை, பொண்ணுங்களுக்கு தேவை அப்படின்னு தேவை இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து நகையில் இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா கோல்டு ரேட்டு ஆல்ரெடி ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ ஒரு நாலாயிரரூபா குறைஞ்சிருக்குன்னா அந்த நாலாயிரம் குறைஞ்சதுன்னா அதை நம்ம அப்படியே சாதகமாக எடுத்துக்கணுங்க. அதை தவிர்த்து நம்ம வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரத்துக்குலாம் நம்ம வந்து பணம் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த அது வந்து இப்போ விலை குறைப்பு வந்து நம்மளுக்கு வந்து லாபகரமாக இருக்காது. அப்படியே இல்லைப்பா எனக்கு நகை தான் வேணும், நான் கோல்டு காயின்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் இருக்குது. நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கே வர வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ஒரு பதினோரு மாதம் கழித்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். அப்படி கூட நீங்கள் சாதகமாக நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் வந்து நகை வாங்குறதுக்கு இது மாதிரி நீங்கள் வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரம் குறைஞ்ச நகை விலை குறைஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தில் போய் எடுக்கிறப்போ கண்டிப்பாக அந்த வேஸ்டேஜ் உங்களுக்கு தாங்க நஷ்டமாகும். அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நகையோட ரேட் வந்து சரளமாக குறைஞ்சிட்டு தான் வந்திருக்கு. மறுபடியும் குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த மூணு மா அதாவது வ வரக்கூடிய மூணு மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதாவது எப்படின்னா குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கணிசமாக குறையும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சம் டேஸ் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக, அதாவது விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், யூஎஸோடைய எலெக்ஷன் ரிசல்ட்டுனால தான் இப்போ ட்ரம்ப் வந்து வரக்கூடிய ஜனவரி இருபதாம் தேதி வந்து பதவி ஏற்க போகிறாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது கோல்டு வந்து யாரும் வாங்கலைங்க, அதுக்கு பதிலாக பொருளாதாரத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது என்னென்னா யூஎஸ் டாலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த விலையோடைய மாற்றம் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ இது இது அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா விலை ஏறும், அடுத்த வருடத்தில் வந்து விலை ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு ஆறு மாதம் அதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இப்போ சிலர் வந்து தீபாவளி சமயத்தில் நிறைய பேர் விலை ஏறுது, எட்டாயிரத்துக்கு மேலே போகும் கிராம் ரேட் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால கருத்து கணிப்பு சொன்னாங்க. அதனால் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் எனக்கே வந்து மெசேஜும் பண்ணியிருக்காங்க. அதாவது நான் சிஸ்டர் இப்போ வந்து ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்தப்போ நான் வாங்கிட்டேன், நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையாலுமே எனக்கு அந்த மன கஷ்டம் புரியுதுங்க. அதனால் நீங்கள் வேதனையே படாதீங்க. அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் கண்டிப்பாக மறுபடியும் சடனாக ஒரு இன்க்ரீஸ் இருக்க தான் செய்யும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பணம் வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் தான் இருக்கும், நீங்கள் வேதனைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோமே, இப்போ நம்ம நம்மக்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீலும் பண்ணாதீங்க. கையில் இருந்ததுன்னா மட்டும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதை தவிர்த்து இப்போ ரேட் குறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கடனெல்லாம் வாங்கி யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலா அதாவது ஆறாயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் கண்டிப்பாக கோல்டோட ரேட் வந்து போகும்னு சொல்கிறாங்க. அதாவது கம்மியாகும்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா நான் வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கருத்து கணிப்பெல்லாம் வச்சு நிபுணர்களாக என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவும் நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க. அதனால் இது வந்து எதுவுமே ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது, சொல்கிறது தான் நானும் வந்து சொல்கிறேங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோல்டில் இப்போ சப்போஸ் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் தான் நான் வாங்குறேன், நகை எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நினச்சிங்கன்னா ஒரு லாங் டேர்ம் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் அது ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே வந்து ஷார்ட் டைம் பீரியடில் எனக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் எனக்கு வந்து ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோல்டு வந்து தேர்வு பண்ணாதீங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமாங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது, பெரிய கேள்விக்குறின்னு சொல்ல முடியுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து இது பண்ணலாம். அதாவது உங்களுடைய தேவைக்கு போக மீதி எக்ஸஸாக ஏதாவது அமௌண்ட் இருக்குது, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ் பர்பஸில் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதை தவிர்த்து ஷார்ட் டேர்மாக இருந்தால் கண்டிப்பாக இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்தளவுக்கு லாபம் கொடுக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நகை வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல டைம் தான், யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னாலும் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு மூணு மாதத்துக்கு கொஞ்சம் வந்து ரேட் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கருத்து கணிப்பு தாங்க சொல்கிறாங்க, எதுவுமே ஸ்ட்ராங்காக சொல்ல முடியலைங்க. அதுக்கு மேலே உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பொருளாதார நிபுணர்கள்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் தங்கம் சம்மந்தமான வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள்.